இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை தனலக்ஷ்மி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஏழு ஒன்பது ஜீரோ ஜீரோ தொள்ளாயிரம் அடிச்சிருந்தது. சரிங்களா? பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது நூற்றி நாற்பத்தெட்டு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களை மோட்டிவேட் பண்ணுற விதமாக, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அதே நீங்கள் லைக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் எடுத்து கொடுக்குற மாதிரி கொஞ்சம் எங்களை இன்னும் வந்து அது மோட்டிவேட் பண்ணும். சரிங்களா? ஒரு ஊக்கமளிக்கும். அதுக்காக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு guessing கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், நான் பல ட்ரிப் சொல்லிட்டேன். எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். இன்றைக்கி டேட் பா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபது நாள் தான் ஆகுது. இது வரைக்கும் ஒரு ஒன்பது ஒன்பது வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? ஒன்பது ஏபிசி வந்து இந்த மாதத்துக்கு, இந்த ஜ ஆகஸ்ட் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம் நம்ம. சரிங்களா? ஒன்பது ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ எங்கே போடுறீங்கன்னு அப்படின்லாம் கேட்குறது இல்லைங்க, பட் சொல்கிறோம். வீடியோ போடணும் அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை வந்து நீங்கள் இது லைக் மூலியமாக தெரிவிங்க. சரிங்களா? நம்ம உங்கள்கிட்ட வந்து கேட்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க. நம்மளும் ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், நீங்களும் ஃப்ரீயாக பண்ண கூட தான் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. சரிங்களா? நூற்றி நாற்பத்தெட்டுக்கு நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி எண்பத்தெட்டு இந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் நாலு எட்டு ஒன்று எட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தோங்க. நாலு எட்டு ஒன்று நாலு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருந்தது. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. பவரில் தான் நமக்கு மிஸ் ஆயிருந்துச்சு நேற்றுமே கூட. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு guessing போயிடலாம். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு, ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு மூணு எட்டு, பி போர்டில் அஞ்சு ஒன்பது ஏழு நாலு, சி போர்டில் ஏழு ஆறு ஒன்பது ரெண்டு அஞ்சு. எல்லா போர்ட்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குங்க. ஸோ நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? அதுதான் நம்ம சொல்கிறோம். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு நம்பர் இம்பார்ட்டண்ட்டுங்க. ஃபஸ்ட்டு மூணு நம்பர் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். பட் அதுலேயுமே நம்ம வந்து ஷார்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? ஒரு அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அதை நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் நான். சரிங்களா? சி போர்டில் எப்பயுமே நம்ம அந்த அஞ்சு நம்பருமே நம்ம கொடுப்போம். மிஷின் நம்பரை வந்தப்பறம் மாற்றிக்கோங்க. ஒரு நம்பர் விட்டுட்டு மீதி நம்பர் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நம்ம மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் கொடுக்கும்போது சி போர்டு என்னவா மேட்ச் பண்ணுறோமோ அதை பார்த்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்படி தான் சிங்கிள் போர்டு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஃபாலோயிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு அஞ்சுமே நம்ம கொடுத்துட்ருக்குங்க. ஸோ இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்களால் முடிஞ்சுன்னா அஞ்சு ஒன்பதும் ஒரு பேர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஆறு ஒன்று ஆறு எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று நாலு மூணு ஒன்று ஒன்று எட்டு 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 ஏழு அஞ்சு ஏழு நாலு ஏழு. அப்போ ஒரு ஏழாம் நம்பரை வச்சு அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் இதுதாங்க அதிகப்படியாக வருது. சரிங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க, ரெண்டு பேர் பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் டெய்லியும் பாஸ் ஆகிட்டுருக்கு. நேற்று நம்ம வீடியோ போடலிங்க. சரிங்களா? ஏன் வீடியோ போடல அப்படின்னா நம்ம மினிமம் ஒரு தௌசண்ட் வியூஸாவது கேட்டிருந்தோம். சரிங்களா? ஒரு ஆயிரம் பேராவது மினிமம் பார்த்தா தான் நம்ம போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் வீ நின்றுச்சுங்க. நூறு பேர் வரவே இல்லை. அதனால தான் நேற்று வீடியோ போடல. ஆக்சுவலி நம்ம நேற்று நம்ம வீடியோலாம் இது பண்ணி வச்சுருந்தோங்க. போடாத காரணம் அதுதான். ஏன்னா நம்ம ஒரு சப்போர்ட் கேட்குறோம், அதை கொஞ்சம் கொடுங்களேன். நம்ம guessing எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சரிங்களா? அது சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ரெகுலர் அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணிங்கனாவே நம்ம என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி பழையபடி நைட்லேயே எடுத்து ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு போட்டலாம். நிறைய டைம் இருக்கும் உங்களுக்கு guessing இது பண்ணுறதுக்கு, மேட்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே. அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? ஏன் போடல அப்படின்னு நினைக்காதீங்க. போடாததுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். மறந்துருப்பீங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு வீடியோ போட்டால் ஒரு தௌசண்ட் வியூஸாவது வரணும். வந்தால் தான் அடுத்த நாள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் பண்ணுறோம். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இல்லைன்னா கூட நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நாளைக்கு வீடியோ வேணும்னு அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மீண்டும் கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்க்கட்டும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏழு எட்டு அதிகமாக போகிறேன். ஆக்சுவலி அஞ்சாம் நம்பர் தாங்க மேலே வந்திருக்கணும். சரிங்களா? ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் தான் அதிகப்படியான கணக்கில் இருந்திருக்கணும். சரிங்களா? இருந்தாலும் நம்ம ஏழு எட்டு அஞ்சு சப்போர்ட், இது மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆல் போர்டில் கொடுத்துருக்க அந்த அஞ்சாம் நம்பராக இருக்கட்டும். அஞ்சாம் நம்பர் பாருங்கள், நான் இன்ட்டு மார்க்கே போகிறேன். ஏன்னா அது பி போர்டில் வர மாதிரி அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? அது கூட பார்த்திங்கன்னா ஏழு எட்டு சேர்ந்து வர மாதிரி தான் வருது. கடைசி ரெண்டு பேர் அப்படி தான் நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு, இது என்னன்னு தெரியும், தெரியாதவங்க பழைய வீடியோ போய் பார்த்துக்கோங்க. ஒன்றுமே இல்லைங்க. நம்ம இங்கே ஆல் போர்டும் இதுவும் பார்த்தீங்க, சிங்கிள் போர்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அஞ்சு அஞ்சு கொடுத்துருப்போம், ஒன்று ஆறு கொடுத்துருப்போம், அஞ்சு ஆறு கொடுத்துருப்போம், ஏழு எட்டு கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் நம்ம ஆல் போர்டு நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். நீங்களும் அதை வச்சு தான் எடுத்து பயன்படுத்தணும். இப்படி தான் கம்பேர் பண்ணி எடுத்து பயன்படுத்தணும்னு சொல்கிறேங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் உங்கள்கிட்ட இருந்து காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குற அந்த ரெக்வஸ்ட்டும் அதுதான். எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க, அதுவும் ஃப்ரீயாக பண்ணுறது தான். ஒன்றும் இல்லைங்க, வீடியோ ஓடிட்டுருக்குங்க அப்படி. சரிங்களா? லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? எந்த அளவுக்கு கொடுக்குறோன்னா ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோங்க. மற்ற சேனல்லாம் ஒன்று ரெண்டு கொடுக்குறதே பெரிய விஷயம். நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோன்னா யோசிச்சு பாருங்கள். இப்போ வரைக்கும் ஒன்பது வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்னும் இதில் ஒரு பத்து நாள், அந்தாட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாளில் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வின்னிங் வந்துடும். நம்ம அந்த பதினஞ்சு வின்னிங் நம்ம ரெகுலராகவே வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதுக்காகவாது கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அதாங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரிங்களா? அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ்ஸின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம என்ன எடுத்து கொடுக்கணும். சரிங்களா? அதுதாங்க எம்சி guessing. சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் கெஸ்ஸிங்ன்றது அதுதான். அதனால தான் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்க முடியும். எம்சி கெஸ் மிஷின் நம்பர் வந்த அப்புறம் எம்சி கெஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தோம்னா three D, four D, five D, six D எல்லா நம்பரும் இருக்குங்க. எண்பத்தி நாலு அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு தெரியும். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு ஆறுங்க. சரிங்களா? அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு ஏழும் யூஸ் பண்ணலாம், அஞ்சு அஞ்சு நாலும் யூஸ் பண்ணலாங்க. அதை நான் இங்கே எழுதுறேன் நான். சரிங்களா? நீங்கள் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு வேளை மிஷின் நம்பரில் இந்த பேர் வரல அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக தான் நம்ம அதை எழுதி காமிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி அதே நம்பர் தாங்க திரும்ப எழுதியிருக்கோம், ஏழு ஒன்று நாலு நாலுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு தொள்ளாயிரத்தி பத்து ஒரு ஃபாலோயிங் நம்பர்.
சரிங்களா? தொள்ளாயிரத்தி பத்து நூற்றி ஒன்பது அப்படின்றது ஒரு ஃபாலோவிங் நம்பர், ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பதினாறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, அதேமாதிரி நூற்றி அறுபத்தெட்டு. சரிங்களா? நேற்று நூற்றி நாற்பத்தெட்டு, அடுத்த நாள் அப்படி நூற்றி அறுபத்தெட்டுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதை மட்டும் நம்ம அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அண்டர்லைன் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. எப்பயுமே நம்ம அண்டர்லைன் பண்ணதுலேருந்து தான் அதிகப்படியான வின்னிங் வரும், அதை நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். சரிங்களா? ஏன்னா அது ஒரு ஃபாலோயிங் நம்பர், ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அதேமாதிரி எட்டு நானூற்றி நாலுங்க, நாலு நாலு ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஆறு ஏழு ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது. மிஷின் நம்பரில் வரலைன்னா எடுத்து பயன்படுத்துங்க. ஃபோர் டி கேட்குறவங்க கொஞ்சம் சொல்கிறோம் நம்ம, அதாவது அதுக்கு தான் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்க சொல்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் இது ரிப்பீட்டடாக வந்ததுன்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று, ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு ஜீரோ ஒன்பதுக்கும் பயன்படுத்தலாங்க, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்படி தாங்க எடுக்க சொல்கிறோம். சரிங்களா? பெருசாலாம் ஒன்றும் நம்ம சொல்ல இதில் ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இருக்கிற நம்பர் நம்ம கொடுத்த நம்பரில் மேலே என்ன நம்பர் கீழே என்ன நம்பர் அதோட என்ன மேட்ச் பண்ணலாம், எப்படி எடுக்கலாம், டூ டி என்ன பண்ணலாம், த்ரீ டி என்ன பண்ணலாம் அப்படின்றதான் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு எட்நூற்றி நாற்பத்தி மூணு அறநூற்றி ஐம்பத்தி மூணு. புரியுதுங்களா? இதில் இருக்கிற நம்பரை தான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். ஏன்னா அப்படி தான் அடிக்கும், உள்ளே இருக்கிற நம்பரை தான் அடிக்குன்றதுனால தான் அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமாக இருக்க நம்பரை எடுத்து நம்ம எழுதியிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஏற்கனவே இந்த எழுபத்தி ஒன்று பேர் மேலே பார்த்துருப்பீங்க, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இங்கேயே வருது. முடிஞ்சால் ஒரு ஏழு ஒன்றும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக உங்கள் கெஸ்ஸிங்லேருந்து எடுக்கிறது. இது வந்து இந்த அஞ்சு ஜோடி எடுப்பீங்க இல்லைங்களா, ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுப்பீங்கல்ல, அதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சொல்கிற விஷயம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க. அதேமாதிரி ஜீரோ இரநூத்தி நாற்பத்தேழு இரநூத்தி ஐம்பத்தேழு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த நாற்பத்தேழு பேரும் இருக்கட்டும் எழுபத்தொன்று பேராக இருக்கட்டும் மேலே கொடுத்துருப்போம், மீண்டும் அது வருது. ஸோ அப்படின்றப்ப அதை பயன்படுத்தணும்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு இப்படி தான் எடுக்க சொல்கிறோம். இதுதான் கம்பேர் பண்ணுற நம்பர் ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ஏசியில் இருக்குது. அந்த மாதிரி வச்சு எடுக்க சொல்கிறோம். வேறு எதுவுமே இல்லைங்க. ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்கிறதும் இதே மாதிரி தான். நீங்கள் எல்லாத்தையும் எழுதி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எட்நூற்றி ஒன்பது எட்நூற்றி முப்பது நானூற்றி அறுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நாலு மூணு இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழு எட்டு மூணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி பேர் இருக்குது. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். ஏழு எட்டு மூணு ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ கடைசியாக கொடுத்த பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒன்பது ஒன்று ஒன்று. சரிங்களா? ஒன்பது ஒன்று ஒன்று எட்டு ஒன்பது ஒன்பது ஏழு நாலு நாலு. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது தான். அதான் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ கொடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நம்பர் கீழே தான் நம்ம பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நம்பர் தான் மார்க் பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? அதை எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் தாங்க வரும். நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அது எங்களை வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம பல ட்ரிப் சொல்லிட்டோம். ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலில் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டு தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.